Saattai யில பதிவு பண்ண பாதிக்கப்பட்ட தன்னுடைய மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இறந்தவர் சொன்னது, அவரு காலைல பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னாரு, புசியானதும் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க, நாங்க காத்து கிடக்கிறோம், இப்ப என் குடும்பம் தானே போயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமும் விஜய்க்கு எதிராக பேசல, பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமும் விஜய்க்கு எதிராக பேசுறாங்க. எப்படிங்க பேசுவாங்க? அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டு ஆதங்கத்தோடு கோபத்தோடு நிக்கிறாங்க. ஏதாவது ஒரு விடிவு கிடைச்ச எல்லோரும் சொல்லி இனி எங்க வீட்டுல நடந்துச்சு, இனி எந்த வீட்டையும் நடக்கக்கூடாது, எங்களுக்கு நடந்தது யாருக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க அதுலயும் ஆதங்கத்தை பதிவு பண்றாங்க. விஜய் தரப்பு போய் கேட்டா அவங்க விஜய் கிட்ட போய் திட்டுவாங்களா? விஜய் வீடியோ கால பேசும்போது யாருமே திட்டல, வீடியோ கால விஜய் பேசுறாரு. அந்த விஜயை பார்க்கத்தான் அவங்க போயிருக்காங்க. போனவர் இங்க வந்து பேசுறாரு, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தெருவுல பார்க்க போனவர் வீடியோ கால வந்தா விஜய் வீடியோ கால் யாரும் விஜயை திட்டவில்லை. எல்லோருமே நீங்க பத்திரமா இருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படின்னு தவெக தரப்பு அதையும் மார்க்கெட் பண்ணுது. வீடியோ காலில் பேசுறதை வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ காலில் பேசுறத போட்டோ எடுக்காதுன்னு சொல்லிட்டு வீடியோ காலில் பேசுறத வீடியோ எடுத்து என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணந்தங்க ஆகி புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவம்னு அதை வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க எந்த மாதிரியான ஆட்கள்?